துவரம் பருப்பு விற்கிற விலையில பருப்பு இல்லாத ஒரு சாம்பார் செஞ்சால் எப்படி இருக்கும்? அதைத்தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது போல சாம்பார் கொதிக்க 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 காலங்காத்தால பண்ணி 4 இட்லியை இப்படி வச்சு நமக்கு தட்டுல யாராவது கொடுத்தா எவ்வளவு சுகமா இருக்கும் இல்லையா? நிறைய பேருக்கு துவரம் பருப்பு போட்டு சாம்பார் பண்ணா ஒத்துக்கிறது இல்லை. இந்த காலத்துல கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கு, சுகர் பேஷண்ட்ஸ் அவங்க சாப்பிடுற மாத்திரைங்களால நிறைய வயிற்று ப்ராப்ளம் வருது. அதனால பருப்பு இல்லாம இப்படி சாம்பார் வச்சு இட்லியோட சட்னி வச்சு இது போல செய்து கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். நான் மதுரை தண்ணி சட்னியும் இன்னைக்கு சேர்த்து பண்ணியிருக்கேன். எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க பாக்குறதுக்கே. இந்த பருப்பு இல்லாத சாம்பார் காலங்காத்தால ஒரு அவசர கதிக்கு டக்குன்னு பண்ணலாமே. இன்னைக்கு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? பருப்பு இல்லாத சாம்பார், அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாமா? பருப்பு இல்லாத சாம்பார் பண்றதுக்கு தேவையான பொருட்கள்: 2 தக்காளி பொடுசா நறுக்குனது, சின்ன வெங்காயம் ஒரு 20-25 சின்ன வெங்காயம், ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடலை அல்லது பொரிக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா அது, 2 பச்சை மிளகாய், உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் கூட்டிக்கவும் செய்யலாம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் ஒரு 2 துண்டு பெருங்காயமும் நான் சேர்த்திருக்கேன். முதல்ல அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு வாயகண்ட வாணலி இது போல எடுத்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டா போதும். பச்சை மிளகாய் போடும்போது கீரி போட்டுக்கலாம், முழுசா அப்படியே போடக்கூடாது, வெடிக்கும். பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த அரை மூடி தேங்காயும் போட்டு லைட்டா வறுத்துக்கலாம். ரொம்ப கருக்கிடக்கூடாது, லைட்டா வதக்குனா போதும். அதுக்கப்புறமா அது கூடவே கொஞ்சம் பொரிக்கடலைய லைட்டா கொஞ்சம் வார்ம் ஆக்குற அளவுக்கு வறுத்தா போதும். பொரிக்கடலை ரொம்ப நேரம் வறுபடக்கூடாது. வறுத்த பச்சை மிளகாய், தேங்காய், பொரிக்கடலை, கொஞ்சம் ஜீரகம் நல்லா அதை இது போல அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இது பாத்தீங்கன்னா நல்லா மைய அரைச்சிருக்கணும், ரொம்ப கொரு கொருன்னு இல்லாம நல்லா மையவே அரைச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதைத்தான் நம்ம பருப்பு இல்லாத சாம்பார்ல கலக்க போறோம். அடுத்து சாம்பார் பண்றதுக்கு ஒரு வாணலியில 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நல்ல எண்ணெய் விட்டா ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்டாவும் சுவையாவும் இருக்கும். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், அது கூட ஒரு அரை ஸ்பூன் வெந்தயமும் போட்டு நல்லா கொஞ்சம் பொரிச்சு வறுபட்டுக்கலாம். இந்த பொரிச்சு வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த சின்ன வெங்காயம் நல்லா கொஞ்சம் பாதி பாதி பாதியா கட் பண்ணிருக்கலாம். ரொம்ப பொடிசா கட் பண்ணாம பாதி பாதியா கட் பண்ணி போட்டா சாம்பார்ல ரொம்ப நல்லா இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை அதுல போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்ல அருமையான வாசனை வரும். இந்த கருவேப்பிலை வாசனை தான் நம்ம சாம்பாருக்கே ஒரு சுகமான வாசனை. நல்லா வதக்கிப்போம். அதுக்கு அடுத்தது எடுத்து வச்சிருக்க தக்காளியை போட்டு வதக்கி ரெடியா வச்சுக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், 2ல இருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் அல்லது சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நான் வீட்லயே அரைச்ச சாம்பார் பொடி போடுறேன், இன்னும் ஒரு மணத்தை கொடுக்கும். வீட்லயே நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சிருக்க ஃப்ரெஷ் சாம்பார் பொடி போட்டோம்னா அட்டகாசமா இன்னும் டேஸ்டியா வரும் இந்த பருப்பு இல்லாத சாம்பார். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா 4ல இருந்து 5 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இதுல நல்லா நிறையவே தண்ணி விடணும். அப்புறமா இன்னும் நம்ம அரைச்ச ஒரு விழுத கலந்ததுக்கு அப்புறமா அந்த தேங்காய் விழுத கலந்ததுக்கு அப்புறமா இன்னும் கெட்டிப்படும். அதனால நல்லா நான் 1 லிட்டர் தண்ணி அளவுக்கு இப்போ இதுல நல்லா விட்டு கொதிக்க விட போறேன். கிட்டத்தட்ட 7ல இருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நம்ம விட்ட தண்ணி வந்து சாம்பார் பொடியும் மஞ்சளும் நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்க இந்த சாம்பார்ல நம்ம அரைச்ச விழுது, தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், பொட்டுக்கடலை போட்டு அரைச்சு நல்லா மைய அரைச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அத இப்போ இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க சாம்பார்ல விட்டுடுவோம். இது போல விடும்போது ஒரு சின்ன ட்ரிக் இருக்கு. அப்படியே ரொம்ப சுட சுட விடாம தீய வந்து நல்லா சிம்ல வச்சுட்டு மிதமான தீயில இருக்கும்போது அப்புறம் 2-3 நிமிஷத்துக்கு மேல கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா தேங்காய் எண்ணெயை பிரிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜாரையும் கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணி நிறையவே தண்ணி சேர்க்கலாம், அதனால தப்பு கிடையாது. இது போல நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருவோம். அதுக்கப்புறமா கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சா நம்ம பருப்பு இல்லாத சாம்பார் ரெடி. சிம்ல வச்சு தேங்காய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப கொதிச்சு அடங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அட்டகாசமா பருப்பே இல்லாத ரொம்ப சுவையான செம்மையான பருப்பு இல்லாத சாம்பார் ரெடி ஆயிருச்சு பாருங்க. எவ்வளவு நல்லா இருக்குல்ல பார்க்கும் போதே. இப்பவே ஒரு 4 இட்லி இருந்தா போதும், டக்கு டக்கு டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிடலாம். வீட்டுல உள்ளவங்க எல்லாம் இட்லி எங்க இட்லி எங்க, இன்னும் கொண்டா இன்னும் கொண்டான்னு கேட்பாங்க. சோ இட்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்படி ஒரு பருப்பு இல்லாத சாம்பாரை வச்சு சர்வ் பண்ணுவோமா? சர்வ் பண்ணி சாப்பிட்டா அட்டகாசமா இருக்கும். இது கூடவே மதுரை தண்ணி சட்னியை வச்சீங்கன்னா இன்னும் நல்லா சாப்பிடுவாங்க நம்ம இட்லிய மக்கள். சோ நானும் இப்போ செஞ்சு வச்சிருக்கேன். சாப்பிட பருப்பு இல்லாத சாம்பார், மதுரை தண்ணி சட்னியும் இட்லி கூட சர்வ் பண்ண ரெடியா இருக்கு டேபிள்ல. நான் சாப்பிட போறேன். நீங்களும் என்னோட சாப்பிட வரீங்களா? சுட சுட ஒரு 4 இட்லி இது போல பஞ்சு போல மிருதுவான மல்லிகை பூ மாதிரியான இட்லி இந்த மாதிரி வச்சு பருப்பு இல்லாத சாம்பார் ஒரு 4 கரண்டியும் ஒரு 2 கரண்டி மதுரை தண்ணி சட்னியும் வச்சு சாப்பிட்டா சுகமோ சுகம், அலாதியான சுகம். ரொம்ப ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்டும் கூட. உங்க வீட்டுல சின்ன பிள்ளைங்க எல்லாருக்கும் இது போல பருப்பு இல்லாத சாம்பாரும் காலையில மதுரை தண்ணி சட்னியும் வச்சு கொடுங்க.
எத்தனை இட்லினாலும் இதுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் வியூவர்ஸ். அவ்வளவு ஒரு சுவையாவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்று இது பருப்பு இல்லாத சாம்பார். ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கே. நான் சாப்பிட போறேன். நீங்களும் என்னோடவே சேர்ந்து உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க வியூவர்ஸ். உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெசிபியோட வருகிறேன். அது வரைக்கும் ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. இது போல விதவிதமா செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.